ஜெய் ஸ்ரீராம். தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன்னு என்னைக்கு சொன்னாரோ அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் திமுக மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழகமும் தலைகுனிகிற மாதிரியான சம்பவங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. இதே டைலாக்க வார்த்தை மாறாம நானே என் சேனல்ல ஒரு ஏழு எட்டு வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன். அப்ப பாத்துக்கோங்க எவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கும்னு. ஒரு பக்கம் தமிழகத்துடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், இன்னொரு பக்கம் அவருடைய மகன் மற்றும் துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இவங்க பண்றதெல்லாம் பார்க்கும்பொழுது இவங்க உண்மையாலேயே அரசியல்வாதிகள் தானா, இவங்க முதல்வர் துணை முதல்வர் தானா அப்படின்ற ஒரு சந்தேகமே வருது. ஃபர்ஸ்ட் துணை முதலமைச்சர் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்ஸ்டால செஞ்ச ஒரு சேட்டையை பத்தி பார்க்கலாம். அதுதான் இப்போ இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நாம அதை பாத்துடலாம். அதுக்கப்புறமா நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பண்ண வேலைகளை பற்றி பார்க்கலாம். இந்த திமுக காரங்க கிட்ட தமிழக மக்கள் மாட்டிக்கிட்டு படுற அவஸ்தை இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன்னு சொன்னவங்க இன்ஸ்டால என்ன மாதிரியான வேலையை பார்த்திருக்காங்க தெரியுமா? இன்ஸ்டால நிவாஷினி அப்படின்ற மாதிரி ஒரு மாடல் இருக்காங்க. அவங்க எப்பயோ போட்ட ஒரு போஸ்ட இப்போ நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ட்விட்டர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி ரீட்வீட் பண்ற ஆப்ஷன் இருக்கோ அதே மாதிரியான ஒரு புது அப்டேட்டை இன்ஸ்டாலையும் கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு இன்ஸ்டால ஒரு போஸ்ட் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுவீங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா அந்த போஸ்ட்டை டவுன்லோட் கூட பண்ணிப்பீங்க. ஆனா இப்போ Insta கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு அப்டேட் இருக்கு இல்லையா, இதன் மூலியமா நீங்க உங்களுக்கு பிடிச்ச போஸ்ட்டை ஷேர் பண்ணலாம், ரீட்வீட் மாதிரி இங்க ஷேர் பண்ணலாம். நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த போஸ்ட் ரொம்ப பிடிச்சு போச்சு போல, அதனாலதான் ஷேர் பண்ணியிருக்காரு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அதை டிலீட்டும் பண்ணிட்டாரு. அந்த போஸ்ட் இருந்த ஒரு சில மணி நேரங்கள்ல இந்த நெட்டிசன்கள் என்ன பண்ணிருக்காங்க, அதை அப்படியே ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அன்னிலிருந்து இப்ப வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பயங்கரமா இந்த நெட்டிசன்கள் கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. எனக்கு என்ன புரியலன்னா இதுல கலாய்க்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்றது தெரியல. ஏன் நாம Insta பக்கம் இது மாதிரியான போஸ்டர் லைக்லாம் பண்ண மாட்டோமா, ஷேர்லாம் பண்ண மாட்டோமா? அவர் என்ன கொலையா பண்ணிட்டாரு, இது என்ன கொலை குத்தமா? கிடையாது. ஆனா இந்த ஒரு சாதாரண விஷயத்துக்கு போயிட்டு இந்த நெட்டிசன்கள் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அந்த அளவு கேள்விகள் கேட்கறாங்க, பயங்கரமா கலாய்ச்சி தள்ளுறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சரா இருந்தாலும் அவரும் ஆண் தானே, அவரும் இது மாதிரியான போஸ்ட் எல்லாம் பாப்பாரு தானே, இதுல என்ன தப்பு இருக்கு? இதெல்லாம் தப்பே கிடையாதுங்க. இது தப்பு கிடையாது, இது கொலை குத்தம் கிடையாது அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கலாய்க்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் நல்லாவே தெரியும். இருந்தாலும் ஏன் இத்தனை நெட்டிசன்கள் ஷெட்யூல் போட்டு நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கலாய்க்கிறாங்க? அதுக்கான காரணம் என்ன? காரணம் பெருசா ஒண்ணுமே கிடையாது. இந்த ஊபிஸ்கள் தான். ஊபிஸ்களுடைய மூக்குக்கு கீழே ஒரு பெரிய பஞ்சாயத்து கிணறு இருக்கு பாத்தீங்களா, அதுதான், அது மட்டும் தான் காரணம். அண்ணாமலை, விஜய், சீமானு இந்த தற்கொலை ஊபிஸ்கள், கொத்தடிமை தற்கொலை ஊபிஸ்கள் எவ்வளவு கேவலமா மோசமா கேரக்டர் அசாசினேட் பண்ணிருப்பானுங்க. அதுக்கெல்லாம் ரிவெஞ்ச் எடுக்கிறோம்னு சொல்லிதான் அந்தந்த தலைவருடைய ஃபாலோவர்ஸ் இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு கலாய்ச்சிட்டு வராங்க, மீம்ஸா போட்டு பொழந்தெடுத்துட்டு வராங்க. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, அவங்க பண்ணதுக்கு பதிலடி தரும் விதமாக இவங்க அவங்களுடைய தலைவர்களை போட்டு கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இதெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் கொஞ்சம் கூட புத்தியே இல்லாத பல தற்கொலை ஊபிஸ்கள் மறுபடியும் மறுபடியும் செஞ்ச தப்பையே தான் செஞ்சிட்டு இருக்கானுங்க. திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில்னு ஒரு பரதேசி இருக்கா இல்லையா, அவ என்ன பண்ணிருக்கா, கில்லி படத்துல ஓட்டேரி நரி அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் ஒண்ணு வரும். அந்த கேரக்டர் விஜய் அவர்களை கலாய்க்கிற மாதிரி அவங்க அப்பா கிட்ட, அந்த போலீஸ் அவங்க கிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லும். அந்த ஒரு சீனை கட் பண்ணி அதை ட்விட்டர்ல ஷேர் பண்ணி விஜயை பற்றி அவருடைய நண்பரே கூறியதுன்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தது. ஏண்டா டேய், உனக்குலாம் மூளை இருக்கா இல்லையாடா? நீங்க இது மாதிரி பண்றதுனாலதான் அந்த பசங்களும் உங்களை வச்சு செய்யறாங்க, உங்க தலைவர்களை போட்டு பொல பலன்னு பொழகுறாங்க. ஆனாலும் புத்தியே வராம ஏன்டா மறுபடியும் மறுபடியும் அவங்களே பிடிச்சி நோண்டிட்டு இருக்கீங்க? நீங்க இதை மாதிரி பண்ணீங்கன்னா அவனுக்கு அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பானுங்களா? கண்டிப்பா உங்க தலைவரையும் இதே மாதிரி மோசமா கலாய்க்க தானே செய்வாங்க. அதுலயும் விஜய் ஃபேன்ஸ் பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவங்க எல்லாருமே சின்ன பசங்க தான், ரொம்ப ரொம்ப சின்ன பசங்க தான். ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க, இருபத்தைந்து வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பசங்க தான் அவங்க எல்லாருமே. இளங்கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நூத்துக்கு நூறு உண்மை. நீங்க அந்த ஒரு விஷயத்த விஜய் ஃபேன்ஸ் கிட்ட, விஜய் ஃபாலோவர்ஸ் கிட்ட பார்க்கலாம். விஜய் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முதல்வராவது துணை முதல்வராவது அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு தான் இந்த பசங்க ஒருத்தரையும் விடாம வச்சு செய்யறாங்க. ஆனா இந்த தற்கொலை ஊபிஸ்கள் என்ன பண்றாங்க, மறுபடியும் மறுபடியும் அந்த பசங்களே போயிட்டு நோண்டிட்டு இருக்காங்க. சும்மா இருந்திருந்தா கூட அந்த பசங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இந்த அளவு கலாச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் மாதிரியான பல தற்கொலைகள் இருக்கானுங்க இல்லையா, அந்த கொத்தடிமைகள் பண்ற வேலையால நம்முடைய துணை முதலமைச்சர் அவங்க எல்லாருமே கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உதயநிதி பற்றி உதயநிதியே சொன்னது அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க.
பிராந்தி விஸ்கி இல்லைங்க. பொம்பளை கிம்பளை வாடையே ஆகாதுங்க. அப்புறம் என்ன மயிருக்குடா நீ நூறு வயசு வரைக்கும் இருக்கணும்? அப்புறம் என்ன மயிருக்குடா நீ நூறு வயசு வரைக்கும் இருக்கணும்? அப்புறம் என்ன மயிருக்குடா நீ நூறு வயசு வரைக்கும் இருக்கணும்?
அப்புறம் உதயநிதியை பற்றி அவருடைய மகனே சொன்னது அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட. மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
நெக்ஸ்ட் உதயநிதியை பற்றி அவருடைய மனைவியே சொன்னது அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க.
ஃபாரஸ்ட் ரேஞ்சர் யாருக்கிட்ட எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர்கிட்ட போன மாசம் தான் உதயநிதி ஸ்டாலின் வந்தாப்ல, பொண்ணுங்களாம் கூட்டு வந்துட்டு ஒரே கூத்தடிச்சிட்டு இருந்தாப்லன்ட்டு. யாரு என்ன சொல்றாரு? எனக்கு ஒரே சிரிப்பு,
மர்க்கா சொல்லு,
எனக்கு ஒரே சிரிப்பு,
மர்க்கா மர்க்கா சொல்லு.
எனக்கு ஒரே சிரிப்பு.
இதுல முரட்டு முட்டு மங்குனி மாதேஷ்னு ஒருத்தன் இருக்கா இல்லையா, அவன் பண்ண வேலையை பாருங்க, அந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. Insta உள்ளிட்ட சோசியல் மீடியாக்கள் பயன்பாட்டின் போது சில நேரங்களில் கைத்தவறி லைக்ஸ் ரீபோஸ்ட் வந்து விடுவது இயல்பாக நடப்பது தான். இதுவும் அப்படி நடந்ததாகவே தகவல். இந்த மங்குனி மாதேஷ் சொல்றது உண்மைதான், நிறைய பேருக்கு இது மாதிரி ஆகும், அது நமக்கு கூட நடந்திருக்குதா. ஆனா அந்த நிவாசினி மாடல் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்பயோ போட்ட போஸ்ட் எப்பயோ போட்ட போஸ்ட இப்போ ரீட்வீட் பண்ண வேண்டிய சாரி இப்போ ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற மாதிரி தான் இந்த நெட்டிசன்கள் கேள்விகள் கேட்கறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடே மங்குனி மாதேஷ், அது எப்படா திமுகன்னு வந்துட்டா இப்படி குடுகுடுன்னு ஓடி வந்து இப்படி முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுக்குற?
சத்தியமா சொல்றேன், இது வரைக்கும் உன்ன மாதிரி ஒரு மட்டமான கேவலமான மோசமான அயோக்கிய பயலை நான் பார்த்ததே கிடையாது. இதே வாய் வேற கட்சி தலைவர்களை குறித்து பேசும்பொழுது என்னெல்லாம் பேசியிருக்கோம், என்னெல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனா இங்க பாருங்களேன், திமுகன்னு வந்த உடனே எப்படி முட்டு தேய முரட்டுத்தனமான முட்டுக்கள் கொடுக்குறான். சி இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த தற்குறி கொத்தடிமை ஊபிஸ்கள் இருக்கானுங்க இல்லையா, இவங்க தான், இவனுங்க மட்டும்தான் பெரிய பிரச்சனையே. இவனுங்க வாயவும் சூவையும் மூடிக்கிட்டு சும்மா இருந்தானுங்கன்னா இந்த அளவு பிரச்சனை பெருசா ஆயிருக்கவே ஆயிருக்காது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இந்த அளவு கலாச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனா இவனுங்கள மாதிரியான நபர்கள் என்ன பண்றாங்க, நாங்க முட்டு தரோம், நாங்க பாதுகாக்கிறோம், நாங்க காப்பாத்த போறோம், நாங்க கவுண்டர் கொடுக்குறோம்னு சொல்லி திமுகவுக்கு ஆதரவாக இது மாதிரிலாம் பேசுறாங்க பாருங்க. இது இன்னமும் இந்த நெட்டிசன்களை ட்ரிகர் பண்ணி விடுது. இன்னமும் வெச்சி செய்ய இதுதான் காரணமாவும் இருக்குது. இவனுங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தானுங்கன்னா, இது மாதிரி முட்டுகள் கொடுக்காம இருந்தானுங்கன்னா கண்டிப்பா இந்த அளவு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை யாரும் கலாச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனா நம்ம ஊபிஸ்களுக்கு தான், இந்த கொத்தடிமை தற்கொலை ஊபிஸ்களுக்கு தான் மூளைங்கிறது ஒரு மூளையில கூட இருக்காதே. தேவையில்லாம வாயை விட்டு சோறு போடக்கூடிய ஓனரையே அசிங்கப்படுத்துறானுங்க.
அதே மாதிரி ஒரு இன்ஸ்டாகிராம்ல கை தவறி ஏதோ ஒரு போஸ்ட் ஷேர் ஆயிடுச்சுன்னா, ச்சே கேவலம், அதை வச்சு அரசியல் பண்ணுவீங்க. அந்த ஒரு பெண்ணுடைய முகத்தை எல்லா இடத்துலயுமே வந்து போடுறீங்களே, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வந்து கொஞ்சம் கூட டிசிப்ளினே இல்லையா?
இது ரொம்ப ரொம்ப அசிங்கமான விஷயம்தான்.
ஆ சூப்பர் சூப்பர் கிஷோர்.
உள்ளபடியே என்னென்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ரைவேட் இது ஸ்பேஸ்னு ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே போய் நம்ம எட்டி பார்க்கறதுன்றது வந்து அது ஏற்றுக்கிற மாதிரி கிடையாது.
ஆமா கண்டிப்பா இருக்கும்.
அல்காரதமே எடுத்திங்கனாக்க, அல்காரதம்னா என்னென்னா, ஒரு இன்டர்நெட்டில் ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் அந்த விஷயம் குறித்து பார்க்கிறீர்கள், தேடுகிறீர்கள், பேசுகிறீர்கள் அப்படின்னா அல்காரதம்ன்றதை அதை கணக்கில் எடுத்துப்பாங்க. கணக்கில் எடுத்துகிட்டு அது சார்ந்த விஷயங்கள் தான் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ இன்ஸ்டாகிராம்லேயே ஒரு விஷயத்தை தேடி போகிறீங்க, ஒன்றுத்தையே பார்த்துட்டே இருக்கீங்கன்னா அது சார்ந்த விஷயந்தான் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ம் ஃபுட்டு பத்தி பார்த்தா ஃபுட்டா வந்துட்டு இருக்கும்.
அது வந்துட்டு இருக்கும். சாப்பாடு பூனை வந்துட்டு இருக்கும், நாய் பார்க்குறீங்கன்னா நாய் வந்துட்டே இருக்கும்.
பூனை பூனை விளையாடுற பார்த்தா பூனை விளையாட தான் வந்துட்டு இருக்கும்.
அந்த மாதிரி. அப்போ இந்த மாதிரியான இது வந்து கருணாநிதி குடும்பத்துக்கு வாழையடி வாழையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
புரியுது.
கீர்த்தி சுரேஷுடைய திருமணத்திற்கு விஜய் போகிறாரு. அவன் அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்க ஸ்டார், அவங்களுடைய திருமணத்துக்கு போகிறாரு. த்ரிஷா போயிருக்காங்க, ரெண்டு மூணு பேர் போயிருக்காங்க, த்ரிஷாவும் அதில் போயிருக்காங்க. உடனே த்ரிஷா வந்து சென்றார் அப்படின்றத வச்சு அவங்க வந்து அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளே எடுத்த ஃபோட்டோ, அவங்க அந்த சர்ச் பண்ணுவாங்கள்ல, ஃப்ரிஸ்க் பண்ணுற அந்த ஃபோட்டோவை எடுத்து போடுறது, இதெல்லாம் பண்ணது யார்?
ஏறுறப்போ ஃப்ரிஸ்க் பண்றப்போ இருக்கிற யாரு
திமுக. சரி, நீங்கள் பண்ணது தானே உங்களை நோக்கி வருது.
ஏங்க, அதுவும் தப்பு தாங்க, இதுவும் தப்பு தான்.
அதுதான் சொல்கிறேன் நான். இப்போது யார் ஆரம்பிச்சது? தனிப்பட்ட விஷயத்தை எடுத்து பேசுவது அப்படின்றது ஒரு அருவருக்கத்தக்க கலாச்சாரம். இது யார் புகுத்தியது? இப்போ அதோடைய பலனை தான் நீங்கள். கர்மா கர்மா இச கருணாநிதி
பூமராங் அது
பூமராங் கிடையாது. கருணாநிதி வேற எதுவும் கூட சொல்லுவாங்க. அதை விட மோசமான வார்த்தையை நான் சொல்கிறேன், கெட்ட வார்த்தை, உலகத்திலே இருக்கக்கூடிய கெட்ட வார்த்தையை சொல்கிறேன். கர்மா இச கருணாநிதி.
இது ஆக்சிடென்டலா அதை வந்து பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் வந்து சரி பண்ணிடுறாரு. பட் இங்க என்ன எனக்கு பிரச்சனைனா, ஏங்க
நீயே ஒரு ஆக்சிடென்ட் தான். தமிழ்நாட்டோடைய மிகப்பெரிய விபத்தே நீ தான். நீ மட்டும் இல்லை, நீயே, உங்கள் அப்பன், உன் தாத்தன், நீங்கள் எல்லாரும் மூணு பேருமே மூணு தலைமுறையாக தொடர் விபத்துக்கள். நீ ஆரம்பிச்சு வச்சது தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறாங்க. நீ த்ரிஷான்னு ஆரம்பிக்கிற, அவங்க வேற ஒரு பேர் சொல்லி அவங்க ஆரம்பிக்கிறாங்க. நீ ஏன் ஆரம்பிச்ச?
டேய் தற்குறி ஊபிஸ்களா, இது என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாடா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடா முண்டம். அதுவும் உங்களை விட எல்லா விஷயமும் நல்லா தெரிஞ்ச பசங்க தான் இப்போ சோசியல் மீடியால இருக்காங்க. இன்னமும் நீங்க அடங்காம அந்த காலத்துல ராஜாஜியை நோண்டுன மாதிரி, காமராஜரை நோண்டுன மாதிரி, எம்ஜிஆரை நோண்டுன மாதிரி, ஜெயலலிதா அவர்களை நோண்டுன மாதிரி இப்போ நீங்க மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை நோண்டுனீங்கன்னா அவங்களுடைய ஃபாலோவர்ஸ், அவங்களுடைய தொண்டர்கள் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? அந்த காலகட்டத்துல தான் பெருசா எந்த ஒரு மீடியமும் கிடையாது. அதனால மக்கள் அவங்க பேச வேண்டிய விஷயத்த அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருந்தாங்க, டீ கடையில உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்பதான் எல்லாருக்கையிலுமே ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கே. அவங்க சொல்ல வேண்டிய கருத்தை கொஞ்சம் கூட பயப்படாம அவங்களுடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல போட்டுறாங்களே. அவங்க யாரை பத்தி பேசுறாங்களோ, எந்த அரசியல் கட்சி தலைவரை குறித்து பேசுறாங்களோ நேரடியா அவங்களே டேக் பண்ணியே பேசிடுறாங்களே. டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறத மறந்துவிட்டு இவனுங்க இன்னமும் எழுபதுகள்ல அறுபதுகள்ல ஐம்பதுகள்ல பண்ண அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த கூட நான் பல வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன். இன்னமும் இந்த தற்கொலை ஊபிஸ்கள் அந்த காலத்திலே ஸ்டக் ஆயிட்டு நின்னுட்டு இருக்கானுங்க. தயவு செய்து பிரசன்ட்டுக்கு வாங்க, இந்த காலத்துக்கு வாங்க, இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரியான அரசியலை பண்ணுங்க. இதுல நாம எல்லாருமே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அப்போல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால என்ன மாதிரியான செய்திகள் வருதோ அதை பற்றி சோசியல் மீடியால டிஸ்கஸ் பண்ணுவாங்க. பட் இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை விட சோசியல் மீடியா தான் பயங்கர ஸ்பீடா இருக்கு. ஃபர்ஸ்ட் சோசியல் மீடியால தான் அந்த ஒரு செய்தி வருது, அதுக்கப்புறமா தான் அந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலே பேசுவாங்க, எடுத்து டிபேட்டே பண்ணுவாங்க. இன்னமும் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை நம்பி திமுக எப்படி அரசியல் பண்ணும்? சோ நாகரீக அரசியலை திமுக பண்ணாங்கன்னா எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்களும் நாகரீக அரசியல் பண்ணுவாங்க. இல்ல எங்களுக்கு நாகரீக அரசியல்லாம் பண்ண தெரியாது, அதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம், எதிர்க்க வரவங்க எல்லாருமே நாங்க கேரக்டர் அசாசினேட் தான் பண்ணுவோம்னு சொல்லி நீங்க பண்ணீங்கன்னா பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க. யார் உங்களை தடுத்தா? அதனுடைய விளைவுகளையும் நீங்க மட்டும் இல்லாம உங்க தலைவர்களும் உங்களுடைய கட்சிகளும் தானே அனுபவிக்க போகுது, அனுபவிங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.